வாலிப கவிஞன் Vaali என தமிழ் சினிமா ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வந்தவர் தான் பாடலாசிரியர் Vaali. MGR மற்றும் சிவாஜி படங்களுக்கு பாடல் எழுதிய அதே Vaali தான் பிரபுதேவா நடித்த காதலன் படத்தில் முக்காலா முக்காப்புலா பாடலை எழுதியவர் என்று சொன்னால் நம்ப முடியுதா? காலத்திற்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய கவிநடையை மாற்றி எழுதி பாடல்களால் ரசிகர்களை ஆட்கொண்டவர் தான் Vaali. பாடல் எழுதியதோடு நிறுத்தி கொள்ளாம ஒன்று இரண்டு படங்கள்ல நடித்து கூட இவருக்கு காமெடியும் அழகா வருகிறது என ரசிகர்களை மெய்மறக்க வச்சாரு. Vaali எழுதிய பெரிய அளவில் வெற்றி பெற்ற ஒரு பாட்டின் பின்னணி கதை ஒன்று தற்போது வெளியாகியிருக்கு. Vaali பாடலாசிரியராக அறிமுகமாகி முதல் 5 வருடங்களுக்கு AVM தயாரிக்கும் படங்களில் எதற்குமே பாட்டு எழுத அழைப்பு வரவில்லையாம். அப்போது Vaali மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனின் இசையமைப்பில் பாடல்களை எழுதி கொடுத்துவிட்டு மதியம் வீட்டுக்கு போய் மது அருந்திருக்காரு. அந்த சமயத்துல தான் Vaali தெய்வத்தாய் படத்திற்கு எழுதிய பாடல்கள் பெரிய அளவில் ஹிட்டாகி கொண்டிருந்துச்சாம். AV Meiyappa Chettiar வாலியை தன் நிறுவனம் தயாரித்து கொண்டிருக்கும் சர்வர் சுந்தரம் படத்திற்கு பாடல்கள் எழுத அழைப்பு விடுத்திருக்காரு. Vaali என்ன செய்வது என்று தெரியாம உடனே குளித்துவிட்டு பூதையுடனேயே சென்றிருக்காரு. சிச்சுவேஷன் சொல்லியதும் Vaali எழுதிய பாட்டு தான் அவளுக்கு என்ன அழகிய முகம். சில நேரங்களில் பழைய பாடல்களை கேட்பதற்கு கொஞ்சம் சலிப்பாக இருக்கும். இந்த அவளுக்கு என்ன அழகிய முகம் பாடல் எப்போது கேட்டாலும் அப்படி ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும்.